கடலோடி புள்ளதானா நீ இப்படி இருக்க? இந்த சிங்க பெண்ணு பேரே இல்லையே உனக்கு இங்க.
வணக்கம் மக்களே. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சுபிக்ஷாவோட ஃபேமிலி வந்து உள்ளே வந்துட்டாங்க. உள்ளே வந்தோடனே அவங்க என்ன பேசுகிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு நீ பீட் பாக்ஸ் பண்ணுறதை நிறுத்து, அது வந்து சத்தியமாக சுத்தமாக நல்லாவே இல்லை, நீ பீட் பாக்ஸ் பண்ணதை நிறுத்து அப்படின்ற சொன்னோன்னே அவங்க மூஞ்சியை வந்து ஒரு இதாக சுருங்கி போய். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. என்ன வார்த்தை சொல்கிறாருன்னா, நீ வந்து பாருவையும் சாண்ட்ராவையும் நம்பாத, கண்டிப்பாக நம்புனேன்னா நீ யாரை நம்புறியோ முழுசாக நம்புறியோ அவங்க தான் உனக்கு ஆப்பு வைப்பாங்க, நீ கேம் வெளியே போகிறதுக்கான ஆப்பு அவங்க தான் வைப்பாங்கன்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. மக்களே பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா வந்து கேமே ஒரு இன்ட்ரெஸ்டாகவே விளையாட மாட்டாங்க. ஒரு இதுலேயே ஒரு கேம்லேயே அவங்க இன்வால்வே இல்லாத மாதிரி தான் இருக்குது. அதாவது இருக்கிற தெரியாமல் இருந்துட்டு போண்டா அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஒருவேளை அவங்க எதுவும் எதுலையும் இன்வால்வ் ஆகாமல் இருக்கனால தான் இப்படி இருக்காங்களா என்னன்னு தெரியல. அதுக்கடுத்த விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க விக்ரம் அண்ணன்ட்ட என்ன ஒரு பாண்டிங்ல இருக்கியோ அதே மாதிரி சபரி அண்ணன்ட்ட, கமருதீன் அண்ணன்ட்ட, வினோத் அண்ணன்ட்ட எல்லாத்தையும் இரு, ஏன் இப்படி மட்டும் தனித்தனியாக மட்டும் பிரிச்சு பார்த்து இருக்கிற அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டை முன்வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா என்ன சொல்றாருன்னா, உன்னை யாராவது எதிர்த்து பேசினா திருப்பி எதிர்த்து பேசு, ஏதாவது பேசு, நீ பாட்டுக்கு ஏன் ஒதுங்கி ஒதுங்கி போற, முதல்ல எதிர்த்து பேசினா திருப்பி நின்று பதில் சொல்லி எதிர்த்து பேசு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதாவது எக்ஸாம்பிள வந்து பார்வை வந்து சொல்றாங்க, பார்வை வந்து பேசினா எப்படி நின்று எதிர்த்து பேசுறாங்க, நீ அப்படி பேசு, நீ வந்து பயந்து போய் அழுகிற போ மறைக்க போற அப்படின்ற மாதிரி அவங்க வருத்தப்படுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா சொல்றாரு, நீ வந்து கடலோட பிள்ளைத்தனமா என்னமா அப்படி இருக்க, சிங்கப்பெண்ணுன்ற பேரே இல்லையம்மா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உண்மைதான் மக்களே, அவங்க வந்து இப்போ வர வர என்னன்னா கேம்ல மற்ற எதுலுமே இன்வால்வ் ஆகாம தனியா இருக்காங்க. அவங்க இருக்கிறதே தெரிய மாட்டேங்குது, பிக் பாஸ்ல அவங்க இருக்கிறதே தெரிய மாட்டேங்குது மக்களே. நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களே? சுபிக்ஷா வந்து நல்லா விளாடுறாங்களா இல்ல இந்த வாரம் எலிமினேட் ஆகி போயிடுவாங்களா? நீங்க என்ன நினைக்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. ஓகே மக்களே, இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மக்களே. இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.